மதி முதலீட்டாளர்கள் தேவை. மதி முதலீடு என்றால் என்ன? பெரும்பான்மையாக இந்த தொடர் இந்த அத்தியாயங்களை பார்த்து வருகிற வாசகர்கள் வந்து வியூவர்ஸ், தமிழ் டைம்ஸோட வியூவர்ஸ் வந்து என்ன ஒரு கருத்து சொல்கிறாங்கன்னா, ஐயா எந்த கடவுச்சொல்லை நாங்கள் மறந்துட்டோம்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு. நான் சொல்கிறேன், உங்களுடைய ஒவ்வொரு வினாடியிலும் கடவுச்சொற்கள் உருவாக்கப்படும். கப்பல் படையில் இருக்கிற தகவல் பரிமாற்றத்தில் ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் அந்த சங்கேத மொழி மாறிக்கொண்டே இருக்கும். ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் சங்கேத பாஷை மாறுகிறது என்பது படையில் இருப்பவர்களுக்கு மட்டும்தான் தெரியும், அந்த படைப்பிரிவில் இருப்பவர்கள் மட்டும்தான் தெரியும். அதற்காக அவர்களுக்கு உடனே எல்லா புத்தகத்தையும் கொடுக்க மாட்டாங்க. குடும்ப அமைப்பு என்பது மனித தொடர்புகளை இறுக பற்றச் செய்யும், மிக இறுகிய பந்த நிலை கொண்ட ஒரு தொடர்புகள் தான் குடும்ப உறவுகள் எங்கள் இந்தியாவில். வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. ஏற்கனவே நான் அந்த போன சேனலில் சொன்ன மாதிரி நம்மளுடைய சேனல் வந்து YPP, அதாவது யூடியூப் ப்ரோக்ராம் பார்ட்னர் ப்ரோக்ராம் அப்படிங்கிறதுல சேர்ந்துருக்கோம். இப்போது நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் மெம்பர்ஷிப் செலுத்தலாம். தொடர்ந்து என்னுடைய காணொலிகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது, எனது வருகிற அத்தியாயங்கள் எல்லாம் உங்களுக்கு பயன்படுகிறது என்றால் ஒரு மெம்பர்ஷிப் இதை நீங்கள் ஜாயின் பண்ணலாம். இந்த வீடியோலேயே கீழே மெம்பர்ஷிப் அப்படி ஜாயின் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டன் நீங்கள் அமுக்குனீங்கன்னா நீங்கள் மெம்பர்ஷிப் ஆயிடலாம். மெம்பர்ஷிப் ஆனீங்கன்னா தொடர்ந்து இந்த உறுப்பினர்களுக்காகவே, மெம்பர்ஸ்க்காகவே நான் தனியாக வீடியோக்கள் வெளியிடுகிறேன். அந்த வீடியோக்கள் என்னென்ன என்பதை நான் கூடிய விரைவில் என்னென்ன தலைப்புகளில் நீங்கள் மெம்பர் ஆனால் என்னென்ன வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும் என்பதை நான் உங்களுக்கு தனியாகவே நான் அதை ஒரு இது பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் இது பண்ண சொல்லி உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். அதனால் மெம்பர் ஆகுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த மெம்பர் ஆனவங்களுக்குன்னு எக்ஸ்க்ளூசிவாக வீடியோக்கள் வந்து சேரும், பயனுள்ள வீடியோக்கள் வந்து சேரும். சரி, இந்த அத்தியாயம் கடவுச்சொல் மறந்த கணினிகள். பெரும்பான்மையாக இந்த தொடர் இந்த அத்தியாயங்களை பார்த்து வருகிற வாசகர்கள் வந்து வியூவர்ஸ், தமிழ் டைம்ஸோட வியூவர்ஸ் வந்து என்ன ஒரு கருத்து சொல்கிறாங்கன்னா, ஐயா எந்த கடவுச்சொல்லை நாங்கள் மறந்துட்டோம்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு. நான் சொல்கிறேன், உங்களுடைய ஒவ்வொரு வினாடியிலும் கடவுச்சொற்கள் உருவாக்கப்படும். உதாரணமாக நான் ஒன்று சொல்கிறேன். கப்பல் படை, இந்திய கப்பல் படையில் இப்பவும் அது நடைமுறையில் இருக்கும்னு நம்புகிறேன். நான் கப்பல் படையில் இருந்த காலங்களில் ஒரு கம்யூனிகேஷனில் இருந்தேன். அப்போ வந்து ஒரு வழக்கம் இருக்கும். எப்படின்னா, ஒரு புத்தகம், அந்த புத்தகத்தில் வந்து சங்கேத மொழிகள் குறிக்கப்பட்டிருக்கும். இது ரகசியம் வெளியிடுறது இல்லை, அதை தாண்டியும் ரகசியங்கள் இருக்கிறது. சங்கேத மொழிகள் கொண்ட அந்த புத்தகம் எதிரில் வரக்கூடிய, அதாவது கப்பலிலிருந்து எதிர் திசையில் ஏதேது ஒரு நம்முடைய படை சார்ந்த கப்பல் வருகிறது என்று நாம் அறிந்தோமானால் அது நம் படை சார்ந்த கப்பல் தானா என்பதை அறிந்து கொள்ள ஒரு கேள்வி கேட்பார்கள். இந்த கப்பல்லேருந்து அங்கேயும் கேட்கலாம், அங்கேருந்து இங்கேயும் கேட்கலாம். கேட்டால் என்ன பதில் சொல்ல வேண்டும்? உதாரணத்துக்கு வாட்ஸ் அ டைம் அப்படின்னு சொன்னால் டயத்தை சொல்லக்கூடாது. டைம் வந்து எல்லாரும் தெரிஞ்ச ஒரு ரகசிய குறியீடு. ஒரு 4 எழுத்துக்கள் கொண்ட ஒரு பாஷையை சொல்லலாம். அல்லது அன்றைக்கு ஒரு சங்கேத பாஷை இருக்கும், பதில் இருக்கும், அதை சொல்லணும். அது என்னங்கிறதுக்கு ஒரு புத்தகம் கொடுப்பாங்க. அந்த புத்தகத்தை வச்சு தான் சொல்ல முடியும். சரி, இந்த புத்தகத்தை யாராவது எதிரிகள் கையில் கிடைத்து விட்டால் அல்லது இவர்களை விற்றுவிட்டால் என்னாகும் என்று நினைத்தீர்களானால் ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் சங்கேத பாஷை மாறிக்கொண்டே இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. கப்பல் படையில் இருக்கிற தகவல் பரிமாற்றத்தில் ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் அந்த சங்கேத மொழி மாறிக்கொண்டே இருக்கும். ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் சங்கேத பாஷை மாறுகிறது என்பது படையில் இருப்பவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த படைப்பிரிவில் இருப்பவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதற்காக அவர்களுக்கு உடனே எல்லா புத்தகத்தையும் கொடுக்க மாட்டாங்க. அவர்களுக்கு அந்த ஒரு மணி நேரத்துக்கான புத்தகம் இருக்கும். அந்த புத்தகத்தை திறந்து பார்த்தாங்கன்னா தெரியும், இந்த கேள்வி வந்தால் இந்த பதில் சொல்ல வேண்டும். இதெல்லாம் உருவாக்கப்படுவதற்கென்று ஒரு தனி ஆராய்ச்சியாளர்கள், அறிவியலாளர்கள் குழு ஒன்று தனியாக இருக்கும். இதுதான் ஒரு இராணுவ கட்டுப்பாட்டை இன்னும் நிலைநிறுத்தி வைத்திருக்கிறது. அது எதிரி நாட்டுக்கு அந்த விஷயங்கள் தெரிவதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை. அன்லஸ் இங்கே இருக்கிற படை வீரர்கள் துரோகிகள் ஏதாவது செய்தால்தான் உண்டு. ஆக இந்த சங்கீத சொற்கள் என்பது ஒரு இராணுவத்தையே பலப்படுத்தக்கூடிய வலிமை வாய்ந்தது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த உதாரணம் சொல்கிறேன். அப்போது இராணுவ பலம் என்பது ஒரு நாட்டை கிட்டத்தட்ட இன்னைக்கு 140 கோடி இருக்குது, இன்னும் எத்தனை கோடிக்கு இது உயரும் தெரியாது. இது எத்தனை கோடியாக இருந்தபோதும், அதுக்கு எத்தனை கோடியாக இருந்தபோதும் இந்த இராணுவம் இந்த சங்கேத சொற்களுடைய கட்டமைப்பை வைத்திருந்தது. அப்போ இந்த சங்கேத சொற்களுடைய கட்டமைப்பை வைத்திருந்த இராணுவம் தன்னுடைய செயல்முறைகளை, தங்களுடைய திட்டங்களை, தங்களுடைய வியூகங்களை பாதுகாப்பாக வைத்திருந்து வெற்றிகரமாக எப்படி நமது இராணுவம் இன்று வரை, இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் 3 பக்கமும் கடல் சூழ்ந்த ஒரு தீபகற்பம் இந்தியா. இந்த 3 பக்கமும் கடல் சூழ்ந்திருக்கிறது என்றால் கப்பல் படை வலுவாக இருக்க வேண்டும் இல்லையா? ஒரு பக்கம்தான் நிலப்பகுதி இருக்குது. அதாவது தரைப்படை என்று சொல்லக்கூடிய நேரடியாக போரிடக்கூடிய துப்பாக்கி என்று கொண்டு உடல் வலிமையோடு போரிடக்கூடிய வீரர்கள் ஒரு எல்லையில் இருப்பார்கள். மற்ற 3 எல்லைகளிலும் கப்பல் படை தான் நாட்டை பாதுகாத்து நிற்கும். அப்போ அந்த 3 எல்லைகளையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு கப்பல் படைக்கு எத்தனை பெரிய வலிமை வேண்டும், இந்தியா போன்ற ஒரு தீபகற்ப இது கொண்டவைகளுக்கு. அப்போது தண்ணியில் இருக்கும்போது ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லாத ஒரு இதில் தான் இருக்கணும், இப்படி ஆடிக்கிட்டு இருக்கணும். அதான் அப்படி ஆடி காமிச்சேன். அதில் ஒருத்தருடைய உடல்நிலை எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது கப்பலுக்குள்ளே இருக்கும்போது. அந்த சூழலில் ஒருவர் நிலையான மனதோடு செயலாற்ற வேண்டும் என்றால் என்ன விதமான ஒரு மன உறுதி அவருக்கு இருக்க வேண்டும்? நன்றாக யோசனை செய்து பாருங்கள். உடல் வலிமை என்பது வேறு, ஆனால் நிலையற்ற தளங்களை கொண்ட பேஸ், அன்ஸ்டேபிள்டு பேஸ் என்பது நீர். நீரின் மேல் மிதக்கும் ஒரு வாகனத்தில், அதாவது கப்பல், அதில் இருந்துக்கிட்டு நாம் மன உறுதியோடு போரிட வேண்டும். போரிடுவதற்கென்று ஒரு மன வலிமை வேண்டும். அதுவும் நிலையற்ற தளத்தில் இருந்து கொண்டு போரிடுவதற்கு தனிமையான வலிமை வேண்டும். அந்த மனநிலை, அந்த உறுதியோடு ஒருவர் இருக்கும் பொழுது சங்கேத பாஷைகளை உறுதியாக கொண்டுதான் எதிரிகளை அடையாளம் காண்கிறார்கள். அப்போ அந்த எதிரிகளை அடையாளம் காண்பதற்கு இந்த சங்கேத பாஷை பயன்படுகிறது. ஆனால் பாருங்க, சங்கேத பாஷையும் எப்படி வச்சிருக்காங்க, ஒவ்வொரு மணி நேரத்திற்கும், இன்னும் சொல்ல போனால் ஒவ்வொரு நிமிடத்திற்கும் மாறும். 12:05க்கு இருந்தது 12:06க்கு இருக்காது. அப்போ இவ்வளவு துல்லியமாக வச்சுருக்காங்க பாருங்க. நான் ஒவ்வொரு மணி நேரம் சொன்னது சில சமயங்களில் இப்படி கூட இருக்கும். அது எப்படி இருக்கும்னு அன்னன்னைக்கு காலையில் தான் அவங்களுக்கே தெரியும், யாருக்கு, படை வீரர்களுக்கே தெரியும். ஏன்னா முன்னாடியே தெரிஞ்சுதான் இவங்க எங்கேயாவது கொண்டு போய் வித்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு. இந்த கிரிப்டோகிராஃபி இதை எப்படி வடிவமைக்கணும், ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் எப்படி சங்கீத பாஷைகளை மாற்றணும். ஒரு நாள் இருந்தது மறுநாள் இருக்காது, ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி இருந்தது மறுநாள் வராது. அப்போ இதையெல்லாம் ரிப்பீட்டடாக வரவிடாமல் பண்ணுறதுக்கு ஒரு தனியாக ஒரு சயின்ஸ் இருக்கணும், ஒரு அறிவியல் தொழில்நுட்பம் இருக்கணும். அப்போ அந்த அறிவியல் தொழில்நுட்பத்தோடு, அந்த அறிவியல் வலிமையோடு இந்த சங்கீத பாஷைகளை கட்டமைத்து இந்தியா போன்ற தீபகற்பத்தை மூன்று திசைகளிலும் காப்பாற்றும் ஒரு கப்பற்படைக்கு சங்கேத மொழிதான் பலம். கண்கள் நமது நாட்டு கப்பல் தான் அப்படின்னு நம்பும். கண்ணால் பார்க்கும்போது அந்த ஐடென்டிஃபிகேஷன் தெரியும். ஆனால் மனதால், அறிவால், ஞானத்தால் உணர வேண்டும் என்றால் சங்கேத பாஷைகள் தான் உதவும். இன்னும் தரைப்படையிலும் இருக்குது இந்த சங்கேத பாஷை, எல்லா இதுலேயுமே இருக்குது. குறிப்பிட்ட சங்கீத பாஷைகளை சொன்னால் தான் இவர் நம்மால்னு தெரியும். இப்போ நானும் இன்னொரு இராணுவ வீரரும் இருக்கோம் அப்படின்னா எனக்கு அவர் தெரியும். அதனால் நான் அவரை ரெக்கக்னைஸ் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை. ஒரே டீமில் இருக்கவங்களுக்கு எல்லாத்தையும் தெரியும், ஒரே பேஸில் இருப்பாங்க, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணுன்ற விஷயம் இல்லை. 500-600 பேர் ஒரு தளத்தில் இருந்தால் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரை பரிச்சயமாக இருப்பது என்பது சற்று அரிதான காரியம். பெரும்பான்மையாக தெரிந்திருக்கலாம், அல்லது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிற ஒரு முகம் இருக்கலாம். இதையெல்லாம் தாண்டி இவர் நம் படைப்பிரிவை சேர்ந்தவர் தான் என்பதற்கு உள்ளுணர்வும் ஒரு காரணமாக இருக்கும். சங்கீத பாஷைகள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனால் உள்ளுணர்வும் ஒரு காரணமாக இருக்கும். அந்த உள்ளுணர்வு சொல்லும் இவர் நமது படை வீரரை சேர்ந்தவர் என்று. சில கோயில்களுக்கு போனீங்கன்னா அங்கே அந்த சாமியாடின்னு இருப்பாங்க, சரிங்களா? அந்த சாமியாடி வந்து கண்களால் பார்த்து கொண்டே சொல்வார், நீங்கள் எங்கள் கோயிலை சேர்ந்தவங்க அப்படின்னு. அதான் உள்ளுணர்வு, இந்த பாஸ்வேர்டு. இவர் என் கோயிலை சேர்ந்தவர் என்று கூறுவார். சிலருக்கு சில, அதாவது அமானுஷ்யம்னு சொல்லுவாங்க அதை, நாம் சாதாரண வார்த்தையில் குறிப்பிட்டிருந்தால் கணிக்கும் திறன் இருக்கும்.
கணிச்சிருவாங்க. அவங்க அனுபவங்களை கொண்டு கணிப்பது என்பது வேறு. அது அனுபவம் ஒரு பதிவாக இருக்கும். அந்த பதிவு ஒரு பாடத்தை, ஒரு அறிவை சேமித்து வைக்கும். அந்த அறிவு நாளடைவில் மாறுபட்டு பக்குவப்பட்டு ஞானமாக மாறும். இது ஏற்கனவே பல வீடியோக்கள் நான் சொல்லியிருக்கேன். இந்த அறிவு கொண்டு சிலர்கள் கணிப்பார்கள், சிலர் ஞானத்தை கொண்டு கணிப்பார்கள். இந்த ஞானத்தை கொண்டு கணிப்பது தான் சரியாக இருக்கும். இந்த ஞானம், அறிவு இதெல்லாம் அந்த நிலையை அடைவதற்கெல்லாம் ஒவ்வொரு நிலைக்கும் ஒவ்வொரு பாஸ்வேர்டு போன இதிலே சொன்னேன் நான். அதான் இந்த அத்தியாயத்தில் ஒரு இராணுவ இந்திய கப்பல் படையை நான் உதாரணமாக சொன்னேன். சங்கீத மொழிகளால் நிறைந்ததாக இருப்பதனால்தான் எதிரிகளிடமிருந்து தங்களை பாதுகாத்து கொள்ளக்கூடிய ஒரு வல்லமையை, ஒரு வழிமுறையை அவர்கள் கடைபிடிக்கிறார்கள். ஸோ எதிரிகளிலிருந்து பாதுகாத்து கொண்டாலே அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு கிடைத்துவிடும். இந்த பாதுகாப்பு உணர்வில் இருக்கும் பொழுது அவருடைய அறிவுத்திறன் மேம்படும். நாம் எந்த அச்சுறுத்தலுக்கும் உள்ளாகாமல் இருக்கிறோம், நமக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை. அப்படி அச்சுறுத்தல் வந்தாலும் நம்மால் அடையாளம் காண முடியும் அப்படிங்கிற அந்த உணர்வு இருக்கு பார்த்தீங்களா? அந்த உணர்வு தான் இராணுவ பலம். அந்த இதை தர்றது யாரு? அச்சுறுத்தல்களை விளக்குவது எது? சங்கீத பாஷை, கடவுச்சொல், பாஸ்வேர்டு. இன்றளவும் இராணுவம் அதை பயன்படுத்துகிறது. அதை இந்திய இராணுவம் மட்டுமல்ல, உலக நாடுகளில் உள்ள எல்லா இராணுவமும் பயன்படுத்துகிறது. சில தொழில்நுட்ப மேம்பாட்டினால் அல்லது தொழில்நுட்பத்தினுடைய உயர்வினால் சில வல்லரசுகள் என்று கருதப்படக்கூடிய நாடுகளினுடைய இராணுவம் அதில் வேண்டுமானால் பெரிதான ஒரு வலிமை பெற்றிருக்கும். இதில் இயந்திரங்களை கையாளுவதில் வேணால் வல்லமை, நிபுணத்துவம் பெற்றிருக்கும். ஆனால் உள்ளுணர்வினால் இது போன்ற மனித மேனுவல் செட்டப், இந்த சங்கேத பாஷையினுடைய புரிதலினால், உள்ளுணர்வு கூறுவதனால் என்பதன் மூலம் பாதுகாப்பையும் வலிமையும் பெறுவது இந்திய இராணுவம் மட்டும்தான். காரணம், இந்திய இராணுவ வீரர்கள் குடும்ப அமைப்பிலிருந்து வருகிறார்கள். குடும்ப அமைப்பு என்பது மனித தொடர்புகளை இறுக பற்றச் செய்யும், மிக இறுகிய பந்த நிலை கொண்ட ஒரு தொடர்புகள் தான் குடும்ப உறவுகள். எங்கே இந்தியாவில் அந்த குடும்ப உறவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக சிதைந்து வருவது என்பது வேறு, அது வேறு ஒரு வழக்கம். இருந்தாலும் இன்னும் அந்த குடும்ப உறவுகளை பலப்படுத்துவதில் ஒரு முக்கியமான பங்காற்றுகிறார்கள். யார்? மனிதர்கள், தனி மனிதர்கள். இன்று இப்படி குடும்ப உறவுகளிலிருந்து வரும் மனிதர்கள் இராணுவத்திற்கு போகும்போது அதே அந்த டீம் ஸ்பிரிட், அதாவது குழு தொடர்பு, குழு தன்மை, இந்த தன்மை வந்துவிடும். இந்த குழு தன்மை இருந்தால் மட்டும்தான் யூனிட்டி, இன்டெகிரிட்டி இருக்கும். தொடர்புடையவர்களாக இருப்பார்கள். தொடர்பு உடையவர்கள் என்றால் ஒரே சீருடை அணிவது, ஒரே மாதிரியாக ஒரே குறிப்பிட்ட வருடங்கள் பணியாற்றுவது என்பது மட்டும் இன்டெகிரிட்டி அல்ல. அவர்கள் உணர்வாலும் மனதாலும் ஒருவருக்கொருவர் தொடர்பில் இருக்க வேண்டும். இருந்தால் மட்டும்தான் இராணுவம் வலிமை பெறும். இவ்வாறு இறுக்கமான ஒரு பந்தங்களை ஏற்படுத்துவதில் முக்கிய பங்காற்றுவது இந்த அச்சுறுத்தல் இல்லாத சூழ்நிலை. அந்த அச்சுறுத்தல் இல்லாத சூழ்நிலைக்கு கடவுச்சொற்கள் தேவை.
அதாவது இந்த சூழல் இப்படி வருகிறது, இதை எப்படி கடந்து செல்ல வேண்டும் என்ற ஒரு கேள்வி நமக்குள் எழும்பொழுது பயம் இல்லாமல் சிந்திக்க வேண்டியம் என்றால் நமக்கு அந்த கடவுச்சொற்கள் உதிக்க வேண்டும். தானாக உதிக்கும். இது நான் உங்களுக்கு எழுதி கொடுக்கறதே இல்லை. இராணுவத்தில் வேணால் ஒரு அறிவியலாளர்கள், சயின்டிஸ்ட் எல்லாம் உட்காந்து ஒரு புக் எழுதி கொடுப்பாங்க. அது இராணுவம். நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கை அப்படி அல்ல. நாம் தனிப்பட்ட வாழ்க்கைன்னா உடனே நிறைய அச்சுறுத்தல்கள் நிறைந்திருக்கிறது என்று கூற வரவில்லை. பாதுகாப்பான அம்சங்களில் இருப்பவர்களுக்கு பாஸ்வேர்டு தேவை. ஏன்னா அவர்கள் வாழ்க்கையை புரிந்து கொள்வதற்கு பாஸ்வேர்டு தேவை. என்ன பாஸ்வேர்டு பாஸ்வேர்டுன்னு சொல்லிகிட்டே இருக்காரு, என்ன கடவுள் சொல்லுது? நீங்கள் அந்தந்த சூழ்நிலைகளில் வாழுங்கள். அதாவது பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் வாழுங்கள், தானாகவே உதிக்கும். ஏனென்றால் நீங்கள் முன்பே கட்டமைக்கப்பட்ட ஒரு கணினிகள் தானாகவே உதிக்கும், தன்னால் முன்னேறும். இந்த தானாக முன்னேறி செல்லும் பாங்கு ஒவ்வொரு உயிரினத்துக்கும் உள்ளது. அறிந்து கொண்டால் மட்டுமே, தெரிந்து கொண்டால் மட்டுமே நாம் வாழ இயலும். நம்முடைய சர்வைவல் என்பது ஒவ்வொரு உயிருக்கும் அது கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கட்டமைப்பு, அந்த உயிரின கட்டமைப்பு இதை அடுத்தடுத்த சூழலை, ஏனென்றால் நமக்கு நாளை என்ன நடக்கும் என்பதை உறுதியாக கூற இயலாத ஒரு வாழ்வியல் கொண்டவர்கள் இல்லையா? அதனால்தான் நீங்கள் அந்தந்த சூழ்நிலைகளில் வாழுங்கள். பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் என்பது மிக முக்கியமாக நான் என்னுடைய காணொலியில் வீடியோக்களில் கூட சொல்லியிருப்பேன். பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் வந்து ரொம்ப முக்கியமானது. காரணம், அந்தந்த சூழலில் நீங்கள் வாழ்ந்தால்தான் அந்த கடவுச்சொற்கள் நமக்குள் தோன்ற ஆரம்பிக்கும். நாம் அடுத்த நிலையை அடைய முடியும், அதை கண்டறிந்து கொள்ள முடியும். ஆக இந்த கடவுச்சொற்களை அறிவதற்கு நீங்கள் யாராக வேண்டுமானாலும் இருங்கள். நீங்கள் அறிவியல் ஆராய்ச்சி செய்யும் ஒரு அறிவியலாளராக கூட இருங்கள், உங்களுக்கும் இந்த மனித கடவுச்சொற்கள், இந்த ஹியூமன் பாஸ்வேர்ட்ஸ் தேவை. அவைதான் அடுத்த நகர்வை, அடுத்த நாளை சற்று அச்சமில்லாமல் எதிர்கொள்ள நம்மை வடிவமைக்கும். தெரிந்து கொள்ள முடியுமா? பாஸ்வேர்ட் போட்டால் எல்லாம் தெரிஞ்சிருமா? இல்லை, உங்களை அச்சுறுத்தல் இல்லாத மனநிலையில் வடிவமைக்கும். இதற்குத்தான் கடவுச்சொற்கள் தேவை. நாம் அதை மறந்த கடவுச்சொல் மறந்த கணினிகளாக இருக்கிறோம் என்று ஏன் கூறுகிறேன் என்றால், புறச்சூழல்கள் நம்மை வேறு விதமான உலகத்திற்கு எடுத்துச் செல்கிறது. புறச்சூழல்களால் நாம் அழுத்தப்பட்டிருக்கிறோம். புறச்சூழல்னா இந்த எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ், நாம் பார்க்கும் காட்சிகள், நாம் சந்திக்கும் மனிதர்களுடைய தாக்கம், நாம் காணும் காட்சிகளுடைய தாக்கம், நம் அன்றாட வாழ்வில் நிகழக்கூடிய சமூக அரசியல் நிகழ்வுகள் நம்முள் வேறு வேறு விதமான தாக்கங்களை ஏற்படுத்துகிறது. அந்த தாக்கங்களினால் நிறைந்த மனதினால் அடுத்த நம்முடைய சொந்த வாழ்க்கையினுடைய அடுத்த நிலையை சிந்திக்க இயலாத மனமாக மாறிவிடுகிறோம். இதைத்தான் கடவுச்சொற்கள் மறந்த கணினிகள் என்று நான் கூறுகிறேன். அந்த கடவுச்சொற்கள் மறந்த கணினிகள் என்பதில் நீங்கள் அப்படி இருக்கிறீர்கள் என்பதை சுட்டி காட்டினாலே, நீங்கள் பிரசன்ஸில் வந்துட்டாலே போதும், உங்களுடைய கடவுச்சொற்கள் உங்களுக்கு தானாக நினைவுக்கு வரும். தொடர்ந்து காணொலியை காணுங்கள். மெம்பர்ஷிப் பட்டனை, அந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள், மெம்பர் ஆகுங்க. அப்போ தான் தொடர்ந்து இந்த என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வந்து சேரும். மெம்பர்களுக்காகவே தனியாக ஒரு வீடியோக்கள் நான் தயார் செய்திருக்கிறேன். அதனால் மெம்பர் ஆகுங்க. சப்ஸ்கிரிப்ஷன் வந்து பண்ணாதவங்க பண்ணிடுங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் காண இயலும். தொடர்ந்து உங்கள் ஆலோசனை எதிர்பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.